அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். ஜியோ பாலிட்டிக்ஸ் நம்ம உக்ரைன்லேருந்து தொடங்கிடலாம். பெரிய அளவுக்கான சம்பவம், பெரிய திருப்பு முனைகளை பார்க்க போகிறோம். பல கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டியது வெஸ்டர்ன் நாடுகள். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு தரமான சம்பவம் நமக்காகவே கிடைத்திருக்கிறது. அதனால தான் எவ்வளோ லேட் ஆனாலும் சரி உங்ககிட்ட இதை பேசியே ஆகுன்றதுக்காக ஓடோடி வந்திருக்கேன் நான். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. அதனால் நேராக நம்ம உள்ளே போய் பேசிக்கலாம். பேக் டு பெவிலியனில் வந்து சேர்ந்துட்டோம். அதனால் இது நாளையிலிருந்து உங்களுக்கு தரமான நேரத்தில், சரியான நேரத்தில் உங்கள் செவிகளிலும் உங்கள் கண்களிலும் வந்து அடையும் நம்மளுடைய பதிவுகள். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நான் மருத்துவமனையில் இருந்த தகவலை சொன்னேன். நிறைய பேர் எங்கள் மனைவி அவர்கள் சீக்கிரம் நலம் பெற வேண்டும் இந்த மாதிரி நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணீங்க. அதுக்கு நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஒன்றும் ஒரு ஃபைப்ராய்டு கட்டின்னு சொல்லுவாங்க, இது பேர் வந்து நார்த் ஈஸ்ட் கட்டின்னு சொல்லுவாங்க. அதை கர்ப்பப்பைக்குள்ளே சும்மா ஒரு ஒரு ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு இருந்தது. ஸோ அதை அகற்றுறதற்காக தான் இருந்தேன். ஸோ இருந்தாலும் தனது பணிகளும் அதுவும் இடையூறு இல்லாமல் கரெக்டாக டைமை பேலன்ஸ் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம் ஓரளவுக்கு. அதே மாதிரி இங்கேயும் கொண்டு வந்து சேர்த்துட்டேன். ஸோ இன்றைக்கி மட்டும் தான் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். மீதி ஓரளவுக்கு கீப்பப் பண்ணிட்டேன். நாளையிலிருந்து ரொம்ப சிறப்பான தரமான சம்பவத்தை கொஞ்சம் நான் ஃப்ரீ ஆகிட்டேன். அந்த ஒரு நாலு நாள் தான் கொஞ்சம் இதுக்காக அலைச்சல் அப்படி இப்படின்னு இருந்தேன். இதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக சம்பவ இடத்துக்கு போக போகிறோம். சரி, இதுதான் தகவல். என்னென்னு ஒரு சிலருக்கு என்ன தகவல் என்ன ஏதுன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அதை சொல்லணுன்றதுக்காக நான் சொன்னேன். வேறு ஒன்றும் ரொம்ப பெரிய பெரிய இஷ்யூலாம் இல்லை, சும்மா சாதாரண ஒரு இஷ்யூ தான். ஸோ அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட கொஞ்சம் பேசிட்டு போயிடலாம். அங்கே வந்து நார்மலாக ஆன்டி கரப்ஷன் ஏஜென்சிஸ்ன்னு இருப்பாங்க. அதாவது லஞ்சம் வாங்குறவங்களுக்கு எதிராக, அந்த கரப்ஷன் வாங்குறவங்களுக்கு எதிராக ஒரு பெரிய ஆன்டி கரப்ஷன் இருக்கும். இங்கே எப்படி சிபிஐ போர்டு வந்து ஒரு தனி இயக்கம்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி உக்ரைனில் வந்து ஆன்டி கரப்ஷன் வந்து யாரு கண்ட்ரோலும் கிடையாதுங்க. அதை வந்து ஒரு தனி பாடி. அந்த தனி பாடியை வந்து எனக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு புதுமையான ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. அதாவது இதுக்கப்புறம் அங்கே சீஃப் ஜஸ்டிஸ் மாதிரி இருப்பாங்க. அவங்க சீஃப் ஜஸ்டிஸுக்குள்ளே கொண்டு வராங்க. சீஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னா சீஃப் ஜஸ்டிஸ் எல்லாம் யார் கண்ட்ரோல் கண்ட்ரோல் அவங்களுக்கு வரும்னா ஜெலன்ஸ்கியோட, அதாவது அதிபரோட கீழே வர மாதிரி கொண்டு வராங்க. இந்த anti corruption unit, anti corruption bureau of உக்ரைனு. அப்புறம் அதில் இன்னொரு பிரிவு இருக்குது. இது இரண்டையும் இதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் அவங்க ஜெலன்ஸ்கிக்கு கீழே, அதிபருக்கு கீழே கண்ட்ரோல் வர மாதிரி கொண்டு வராங்க. சரி, இது நார்மலாக நம்ம டெப்த்தாக பார்க்கணும் அப்படின்னா, கடந்த ஒரு ஆறு மாத காலமாக ட்ரம்ப் அவர்கள் வந்த உடனே இந்த ஆன்டி கரப்ஷனை கொஞ்சம் தட்டி விடுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் ஏற்கனவே கொடுத்த ஆயுதங்கள்லாம் சரியாக சென்றிருக்கிறதா, உள்ள இல்லீகல் வேலை செஞ்சுருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக பேசப்பட்டது. அப்போ இந்த ஆன்டி கரப்ஷன் யூனிட் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர்த்த வந்து கைது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய இராணுவத்தில் இருக்கிறவங்களவே என்னென்னா, அங்கே ஆயுதங்கள் வாங்குறாங்கல்ல, அந்த ஆயுதங்க ஆயுதங்களை இல்லீகலாக சரியான முறையில் அந்த எல்லை பகுதி கொண்டு போய் சேர்த்தாம இல்லீகல் மார்க்கெட் ஒன்று இருக்குது. இல்லீகல் மார்க்கெட் மூலிமா ட்ரக் கார்டல்ஸ் மாதிரி இருப்பாங்க, ட்ரக் கார்டல்ஸ் இந்த மாதிரி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணுறது. அதே மாதிரி ஃபண்டு வந்து நிறைய ஃபண்டு உள்ளே வருது இல்லை, இந்த ஃபண்டு எல்லாமே அவங்க எழுதுறது தான் கணக்கு. இப்போ அஞ்சு ரூபா முட்டையை வாங்கி ஐம்பது ரூபான்னு கணக்கு எழுதுறது. அது இல்லாமல் நம்ம ரீசெண்டாக கூட நிறையா பார்த்தோம். நிறைய மருத்துவர்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸுகள்லாம் இராணுவத்தில் வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி not fit அவங்க மென்டல் மாதிரி கொடுக்கறதுக்காக ஒவ்வொருத்தங்கிட்ட ஐயாயிரம் டாலர் அளவுக்கு வாங்கி அவங்க ஒரு பக்கம் குவிச்சாங்க. இது எல்லாமே தேடி தேடி கைது பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, ஜெலன்ஸ்கியே நெருங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவருக்கு கீழே வரதான் இராணுவம். இந்த இராணுவம் எல்லாமே முழுமையாக அவங்க அமெரிக்கா கிட்ட வாங்குகிற ஆயுதங்கள், ஐரோப்பா கிட்ட வாங்குகிற ஆயுதங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக போய் சேரலை. நிறைய ஓட்டைகள் இருக்குது. நிறைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து அதிகமான லஞ்சங்களை குவிக்கிறாங்க, அவங்களோட சொத்துக்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு வாங்கி குவிக்கிறாங்கன்னு ஒரு பெரிய கரப்ஷன் லிஸ்ட்டே போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ இது என்ன ஆச்சுன்னா, ஜெலன்ஸ்கிக்கு பெரிய பிரச்சனை. இப்போ இந்த லிஸ்ட்டு வெளியே வர வெளியே வர ஐரோப்பா ஓடி வந்து நான் ஐம்பது பில்லியன் கொடுக்குறேன், ஹே நூறு பில்லியன் கொடுக்குறேன்னு அவங்க ஒரு கதை விடுறாங்க. அப்புறம் பேட்ரியாட்ரிக் ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் பயங்கரமாக நான் கொண்டு வந்து இறக்குறேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் இது பெரிய பிரச்சனையாக அமையும், இவருக்கு எதிராக கரப்ஷன் சார்ஜஸ்லாம் வந்தது அப்படின்னா. அதனால் அவசர அவசரமாக இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. இந்த சட்டம் என்னென்னா, இனி ஆன்டி கரப்ஷன் யூனிட்டு முழுக்க முழுக்க ஜெலன்ஸ்கியோட கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி வந்து கொண்டு வராங்க. இவர் உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அங்கே வந்து கைது பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இந்த ரூல்ஸு கொண்டு வந்த அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் கூட இல்லை, காலை இன்னைக்கு கொண்டு வந்து சைன் பண்ணுறாரு, அடுத்த மூணு மணி நேரத்தில் இந்த ஆன்டி பிரிவு அமைப்பு இருக்குல்ல, அதில் பத்து பேர்த்த கைது பண்ணுறாங்க. பத்து பேர்த்த வந்து அதிரடியாக கைது பண்ணி என்ன ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்கன்னா, இவங்க எல்லாம் வந்து ரஷ்யா புரபகண்டாஸ், ரஷ்யா பேச்சை கேட்டு தான் இந்த அளவுக்கு இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக தீவிர விசாரணை பண்ணியிருக்காங்க. எல்லாம் அரசாங்க பேச்சை கூட கேட்காம அதிபர் பேச்சை கூட கேட்காம கடைசியில் அதிபர் எதிராகவே குற்றஞ்சாட்டுற அளவுக்கு இந்த ஆன்டி கரப்ஷன் வந்து வளர்ந்துருக்கிறது. இதெல்லாம் வந்து ரஷ்யாவுடைய புரபகண்டான்னு சொல்லிட்டு பத்து பேர்லேருந்து பதினஞ்சு பேர்த்து கைது பண்ணிட்டாங்க. இது நேச்சுரலாகவே நடக்கிற நிகழ்வு தான். அங்கே கொஞ்சம் ஒரு ஆள் தட்டி எழ ஆரம்பித்தாங்கன்னா அது இப்படி தான் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ ஐரோப்பா யூனியனுக்கு ஒரே ஒரு கேள்வி தான். நார்மலாக ஒரு நாடு ஐரோப்பாவுக்குள்ளே இணையணும் அப்படின்னா இந்த ஆன்டி கரப்ஷன் யூனிட் வந்து ஜென்ரல் பாடியாக இருக்கணும், எந்த யாருடைய கட்டுப்பாட்டுக்குமே இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் இதுக்கப்புறம் ஐரோப்பாவுக்குள்ளே இணையணும் அப்படின்னா அந்த அஞ்சு வருஷத்தில் இணைச்சிருவேன், ஆறு வருஷத்தில் இணைச்சிருவேன் அப்படின்ற நாடுகள்லாம் இப்போ ஓடி வரணும் லிஸ்ட்டுக்கு. ஏன்னா அந்த நாட்டோட இணைக்கணும் அப்படின்னா மொதல் ரூல்ஸே இதுதான், ஆன்டி கரப்ஷன் யூனிட் ஜென்ரல் பாடியாக இருக்கணுன்றதான். இப்போ தோடி க கொண்டு வந்து எல்லாமே தனது அதிபர் கட்டுப்பாட்டுக்குள்ளே கீழே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், வடகொரியான்றது மர்ம தேசம் கிடையாதுங்க. உக்ரைன் தான் மிகப்பெரிய ஒரு மர்ம தேசம். என்னென்னு நீங்கள் ஜெலன்ஸ்கியை எதிர்த்து பேசினாவே, ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லிட்டீங்கன்னாவே நீங்கள் ரஷ்யாவுடைய புரபகண்டாவை பரப்புறீங்க, ரஷ்யா கிட்ட வந்து லஞ்சம் வாங்கிட்டீங்க, வந்து ரஷ்யா ஆளுன்னு பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. விசாரணையே கிடையாது. விசாரணையின்றி ஆறு மாதம் சிறையில் அடைக்கிறாங்க, இல்லை நாடு கடத்துறாங்க. அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? ஜனநாயகத்தை மலர வைப்பதற்காக நாங்கள் பெரிய அளவுக்கு நிதி கொடுக்குறோன்னு சொல்லப்படுகிற நாடுகள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பாருங்கள், இது கடுமையான விமர்சனத்துக்குள்ளாகப்பட்டிருக்கிறது. பிரான்ஸ் இன்றைக்கி முதல் முதலே அந்த கருத்தை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அது எப்படி ஒரு ஜென்ரல் பாடி ஆன்டி கரப்ஷன் யூனிட்டை கொண்டு வந்து ஒரு அதிபர் கீழே கொண்டு வரலாம், அது அதிபர் கீழே டைரெக்டாக கொண்டு வரன்ற பேரில் அவங்க இந்த ஜட்ஜு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸில் இருப்பாங்க, அவங்க கீழே கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. இவன் எல்லாம் ஒரே ஆளுங்க தான், கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் ஒரே ஆளுங்க தான், பெருசாக வித்தியாசம்லாம் இல்லை. ஜென்ரல் பாடி கொண்டு வந்து ஒரு நெருக்கடிக்குள்ளே கொண்டு வராங்கன்றதை இதில் அடிஷ்னலாக ஓடி வந்து உக்ரைனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு நூற்றி இருபது பில்லியன் தேவை டிஃபென்ஸினுடைய பட்ஜெட்டு, அதனால் நேட்டோ நாடுகள்கிட்டே ஐரோப்பாக்கிட்டே ஒரு அறுபது பில்லியன் பக்கம் கடன் கேட்டிருக்கிறோம், லாங் டேர்ம் பீரியட்லான்றாங்க. ஆனால் இவங்க இப்படியெல்லாம் கெஞ்சுவாங்க, கடைசியில் பார்த்தா நாளைக்கு வேறு மாதிரி சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அறிக்கைகளை விட்டு மாறி மாறி அறிக்கைகளை விட்டு இது பண்ணியிருப்பாங்க. இவங்கெல்லாம் அங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் சிக்கி சின்னாபண்ணம் ஆகிடுவாங்க. ஒவ்வொரு அறிக்கை நேற்று ஒன்று பேசுவாங்க, இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க. இவங்களோட பரவாயில்ல, யூகே வந்து ஆல்மோஸ்ட் உக்ரைனை காப்பாற்ற போகிறாங்க, இப்போ உலகத்திலே இரண்டாவது பெரிய நாடு அவங்க தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்கல்ல. ஒரு சின்ன இஷ்யூ சொல்லிட்டு போகிறேன், ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னது தான். இவங்களுக்கு ஆப்கான் வந்து பெரிய அளவுக்கு உதவி பண்ணாங்க அங்கே. அதாவது ஆப்கானில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய தாலிபான்களுக்கு எதிராக நிறைய உதவியெல்லாம் செஞ்சாங்க. அந்த டேட்டா இருபத்தி ரெண்டாயிரம் பேர் டேட்டாவை உங்கள் உங்கள் நாட்டோட எம்ஐ சிக்ஸோட கட்டுப்பாடு கட்டு கட்டுப்பாடு அந்த டேட்டா ஷீட்டு கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்புறம் உங்களுடைய ஒட்டுமொத்த டிஃபென்ஸுடைய கட்டு க இதில் இருக்குது. உங்கள் சிஸ்டத்துக்குள்ளே ஊடுருவி ஒருத்தர் நேக்காக திருடி கொண்டு போயிட்டு தாலிபான் கையில் கொடுத்துருக்கான். அதை யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? எவ்வளோ பெரிய டேட்டா ப்ரீச்சுங்க இது. இது வெளியில் சொன்னால் அவங்க யூகேவுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். இதெல்லாம் அவங்க பாராளுமன்றத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இமேஜின் பண்ணி பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரில் கிட்டத்தட்ட பத்தொம்பதாயிரம் நேம்ஸ் வந்து அவங்க தாலிபான்கள் கைக்கே கிடச்சிருச்சு. யார் கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க? இது எவ்வளோ பெரிய தேச துரோகமான செயல். அதுக்கப்புறம் அவங்கள காப்பாற்றுறதுக்கு அரசாங்கம் ரகசியமாக ஒரு ஏழு பில்லியனுக்கு மேலே செலவு பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு உங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டேட்டா, சாதாரண ஒரு எக்ஸல் சீட்டை உங்களால் ஒரு கட்டுக்கோப்பாக மெயின்டைன் பண்ணி வைக்க முடியல, எதிரி கைக்கு கொண்டு போயிட்டு சேர்த்துறாங்க. அப்படின்னும் போது நீங்கள் எம்ஐ சிக்ஸ் எல்லாம் நீங்கள் போயிட்டு அங்கே ரஷ்யாவுக்குள்ளே உளவு பார்த்து இங்கே உக்ரைனுக்கு தகவல் கொடுக்குறோம் அப்படின்னா யாராவது நம்புவாங்க? அவங்கக்கிட்ட போய் சொல்ல வேண்டியதுதான். அந்தளவுக்கு இவங்களே அங்கங்கே ஓட்டையை வச்சுருக்காங்க. இருந்தாலும் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சம்திங் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராக துருக்கி வந்து தயாராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாட்ஸ்அப்புக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க ரஷ்யா. அதாவது மேக்ஸ் ஆப்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் மேக்ஸ் ஆப் வந்து ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இந்த ஆப் மட்டும்தான் பர்டிகுலராக நீங்கள் ரஷ்யாவுக்குள்ளே பயன்படுத்தணும் அப்படின்றாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆப்பையும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க ரஷ்யா. இதற்கு நன்றியும் தெரிவித்திருக்கிறாங்க. எங்களுக்குன்னு ஒரு தனியாக உருவாக்கி எங்களுடைய நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு நன்றி வெஸ்டர்ன் நாடுகளே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பினுடைய தகவலை வைத்துக்கிட்டு இவங்க பெரிய அளவுக்கு அப்படி இப்படின்னு இராணுவத்தெல்லாம் கொஞ்சம் ஊடுருவுறது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்தையும் டோட்டலாக முடிச்சு வச்சுட்டாங்க ரஷ்யா. அது இல்லாமல் மறுபடியும் மாஸ்கோ மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு உக்ரைன் மீது இரண்டு மூன்று இடங்களில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதுக்கான பதிவுகளும் பார்க்க முடியுதுங்க. அடுத்து நம்ம இங்கே ஈரான்கிட்ட போகலாம். ஈரான்கிட்ட போகிறதுக்கு முன்பு எல்லா அரசியல்வாதிகளும் ஒன்று தாங்க. அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் அப்படி இப்படின்னு நடந்துப்பாங்க, அவங்களுக்கு எதிராக இருந்தால் அந்த சலுகைகளை வந்து ஆல்மோஸ்ட் கட் பண்ணுவாங்க. அமெரிக்கா வந்து ஐரன் டோமை உருவாக்குறாங்க. ஐரன் டோம் உருவாக்குறதுல இதுக்கு முன்பெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா ஆல்மோஸ்ட் எலான் மாஸ்க்கு தான் அது உருவாக்க போகிறான்ற மாதிரி சொன்னாங்க, நூற்றி எழுபத்தஞ்சி பில்லியன் கான்ட்ராக்டர் அளவுக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எலான் மாஸ்க் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு தொழிலதிபர்களை வந்து கேட்டிருக்காங்க. தொழிலதிபர்னா ஜெப் பெசோஸும் குப்பியர் போன்றவங்களும் ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு அழைப்பு எடுத்திருக்காங்களாம், வாங்க எப்படி நம்ம உருவாக்கலான்ற மாதிரி. அதுக்கப்புறம் எலான் மாஸ்கை வந்து கட் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். அது ஏற்கனவே அவரோட ஸ்பேஸ் ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, அதுக்கே நம்ம பெரிய அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம், அதையே கட் பண்ணுற வழியை பாருங்கன்னு இருக்காங்க. ஸோ எலான் மஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் எலான் மஸ்க் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரமாக கொஞ்சம் அமைதியாகிறாரு. அதாவது இந்த ப்ராஜெக்ட்னாலேயா என்னன்னு தெரியல, கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக அமைதியாகிறாரு. அடுத்து நம்ம ஈரான்கிட்ட போடலாம். ஈரான் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஆக்சுவலாக எங்களோட பிளான் கிடையாது, இஸ்ரேலை வரைபடத்துலேருந்து வைப் அவுட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எங்கள் பிளானும் கிடையாது, எங்கள் திட்டமும் கிடையாது, சும்மா பேச்சு வாக்கில் சொல்லப்படுகிற ஒரு வசனம் தான். பட் ஈரானுடைய திட்டம் கிடையாது. ஆனால் யார் என்ன அழுத்தங்கள் கொடுத்தாலும் நாங்கள் அணு ஆயுத ப்ரொடக்ஷனில் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம் அப்படின்றத வேணால் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அணு ஆயுத ப்ரொடக்ஷனில் எத்தனை அழுத்தங்கள் வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நாங்கள் தெளிவாக இருக்கோம்னு அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே இஸ்ரேலுக்குள்ளார ஒரு பெரிய மீட் ஒன்று நடத்துகிறாங்க. அதாவது இஸ்ரேல் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் வந்து மிக முக்கிய நபர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு ஒரு பெரிய கூட்டம் ஒன்று. அந்த கூட்டத்தில் நார்மலாக காசாவுக்குள்ளே எப்படி, அடுத்து நம்ம இஸ்ரேலுடைய ஃப்யூச்சர் எப்படின்லாம் பேச போகிறாரு. அதில் இரண்டு விஷயத்தை சொல்கிறாரு. இன்னும் ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய வார் வந்து ஓவர் ஆகலை, இன்னும் நம்ம தொடர்ந்துட்டு தான் இருக்கோம், தொடர போகிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும், காசாவுக்குள்ளே ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, காம்ப்ளிகேட்டட்னா ரொம்ப ஒரு கடினமான ஒரு காம்ப்ளெக்ஸான சுச்சுவேஷனாக இருக்குது. அதாவது காசாவுக்குள்ளே அதாவது நெருங்க நெருங்க வந்து பெரிய அளவுக்கான ஒரு நெருக்கடிகள் இருக்குன்றதை ஒரு உண்மையை ஒத்துக்கிறார் அவர். ஏன்னா நெருங்க நெருங்க என்னென்னா மக்களையும் ஹமாஸையும் அவங்களால பிரிக்கவே முடியல.
அவங்க மக்களோட மக்களாக இருந்து யார் மக்கள் யார் ஹமாஸ்னே கெஸ் பண்ண முடியல. எல்லாமே ஒரே யூனிஃபார்மாக இருக்கிறனால அவங்க திடீர்னு வந்து தாக்கல் நடத்துகிறாங்க, போகிறாங்க. இந்த இஷ்யூவில் வந்து பெரிய அளவுக்கு மாட்டிகிட்டு இருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். அதனால் இது கொஞ்சம் பொறுத்து இருந்தால் பார்க்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இஸ்ரேலுக்கான நெருக்கடிகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா மக்கள் உணவு இல்லாமல் பெரிய அளவுக்கு தடுமாறுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒன் தேர்ட் ஆஃப் காசா பாப்புலேஷனில் மூணு வேளை உணவு இல்லை, ஒரு வேளை உணவு கூட இல்லாமல் இருக்காங்க. மூணில் ஒரு பங்கு சாப்பாடு டோட்டலாக கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஃபுட் ஆர்கனைசேஷன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தனது கவலைகளை தெரிவித்திருக்காங்க. பார்க்கும்போது கூட்டங்களை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. இன்னொரு விஷயம் என்னென்னா மெடிசன்ஸ், மருந்துகள் வந்து இல்லை. ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து நூறுக்கும் மேற்பட்ட விக்டம்ஸுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான மருந்துகளும் உபகரணங்களும் வந்து பெரிய அளவுக்கு கிடைக்கலன்றாங்க. அதனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மெடிக்கல் அசோசியேஷனே இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, நெதன்யாகு அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. What ever it is, எதுவாக இருந்தாலும் மக்களுக்கான அத்தியாவசிய தேவைகளும் மருந்துகளும் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள், அதுக்காகவும் அது வந்து உள்ளே விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது பெரிய விஷயமா பேசப்படுகிறது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மெடிக்கல் அசோசியேஷனே இப்படி ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்கன்றது பெரிய விஷயந்தான். அது இல்லாமல் இந்த காசா பகுதிக்குள்ளார அந்த ஃபிஷரிங் மீன் பிடிக்கிறதெல்லாம் ஒரு சில தடை விதிச்சிருந்தாங்க. அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் படகு எடுத்து மீன்லாம் பிடிச்சிருப்பாங்க போல். அதெல்லாம் நேற்று பெரிய அளவுக்கான கைதுகள் நடத்தியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு எழுபது பேர் பக்கம் கொல்லப்படுகிறார்கள் இஸ்ரேலுக்குள்ளார. இன்னும் பெரிய அளவுக்கு இருக்கிறது உணவு நெருக்கடியும் பெரிய அளவுக்கு நெருங்கி கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி ஹமாஸ் கையில் தான் இருக்குன்ட்டாங்க இஸ்ரேல். பிணைய கைதிகளை விடுவிக்க சொல்லுங்கள், மீதி எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சிடுறோன்ட்டாங்க. அவங்களுக்கு உணவுகள் வேணுமா நாங்கள் கொடுக்குறோம், சாப்பாடு மருந்துகள் வேணுமா நாங்கள் கொடுக்குறோம், பிணைய கைதிகளை விடுவிக்க சொல்லுங்கள், இல்லைனா நாங்கள் அப்படி தான் பண்ணுவோன்றாங்க. இப்போ இருபது நாடுகளுக்கு மேலே ப்ரெஷர் கொடுத்து லெட்டர் எழுதுனாங்கல்ல, அந்த நாடுகளுக்கெல்லாம் நெதன்யாகு அவர்கள் கேட்குற ஒரே ஒரு கேள்வி தான், அதே ப்ரெஷர் நீங்கள் ஹமாஸ் கிட்ட கொடுங்க, அவங்க எங்களை ஆளுங்களை வச்சுருக்கிறாங்க, நாங்கள் அடிக்கிறோன்ற மாதிரி தான் அவர் அந்த சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் இன்றைக்கி பேசும்போது அதான் சொன்னார். அதனால் எவ்வளோ காம்ப்ளெக்ஸான சுச்சுவேஷன் வந்தாலுமே எங்கள் ஆளுங்களை மீட்கிற வரைக்கும் நாங்கள் இது மாதிரி தான் அடிப்போம், இது மாதிரி தான் தாக்கல் நிகழ்த்துவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் அவர் ட்ரம்ப் தரப்பு என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை வந்துட்டாங்க, ஒரு மூணு நாலு பேர் ஆஸ்திரேலியாஸ் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னார், ஒன்றும் தெரியல அது மாதிரி. இப்போ டாம் பராக் அவர்கள் யாருங்க, சிரியாவில் இருக்கக்கூடிய அமைதி என்வாயினுடைய தலைவர் டாம் பராக் அவர்கள் எங்கே போயிருக்கிறாரு, லெபனானுக்குள்ளே போயிருக்கிறார். அங்கே போயிட்டு என்னப்பா சமாச்சாரம், என்ன ஏது, ஆரம்பிச்சிடலாமா வேலையன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பேசினார், அடுத்து என்ன எடுக்க போகிறாங்கன்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். யுனெஸ்கோவிலிருந்து அமெரிக்கா முறையாக வித்ட்ரா பண்ணுறாங்க, வெளியேறாங்க, போதும், இதுக்கப்புறம் நாங்கள் யுனெஸ்கோவுக்கு நாங்கள் வரவே கிடையாது, போதும், நாங்கள் கிளம்புறோன்றாங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. அதே போல் பிலிப்பைன்ஸினுடைய பிரசிடெண்ட் அவர்கள் ஒயிட் ஹவுஸுக்கு போயிருக்கிறார். அதுக்கான வீடியோ பதிவுகளும் பார்க்குறீங்க. ஒயிட் ஹவுஸுக்கு போயிட்டு என்னென்ன பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு காலை பதிவில் சொல்கிறேன். அதையும் தாண்டி ஐம்பது பில்லியனுக்கான டீல் அஸ்ரா அஸ்ராசென்கா வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்களாம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பிலிப்பைன்ஸோட வளர்ச்சிக்காகவும், பிலிப்பைன்ஸில் இதுக்கப்புறம் நல்ல ரோடு, நல்ல வளர்ச்சி, அதுவும் ஆல்மோஸ்ட் ஒரு சிங்கப்பூராக மாற்றிடலான்ற அளவுக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு லார்ஜ் மேனுஃபேக்சரிங் அண்ட் பேராமெடிக்கல் பிளான்ட்டை வந்து உருவாக்க போகிறான்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு ஃபுல் முழுமையான டீட்டெயில் அது என்ன நடக்க போகுதுன்னு. பிரேசிலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் போல்சோனாரோ இருக்கிறார் இல்லையா, போல்சோனாரனுடைய காலில் பார்த்தோன்னா ஒரு ட்ராக்கிங் சிஸ்டம் மாதிரி வந்து கட்டி தொங்க விட்டுருக்குறாங்க. அது வந்து எங்கே போனாலும் வாட்ச் பண்ணுறதுக்காக, வெளிநாடு தப்பி செல்லாத இருக்கிறது வரைக்கும். அன்றைக்கி பேட்டி எடுக்கும்போது அது எல்லாமே ஃபுல்லாக காட்டிட்டார். அதனால் ஜட்ஜையா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். உங்களை வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது, எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம்ல, உங்களை யார் கேட்டு பேட்டி கொடுத்தீங்கன்னா, குறிப்பாக இவர் மீது என்ன வழக்கு அப்படின்னா, இப்போ லூலா டா சில்வா இருக்கிறார்ல, அவரோட ஆட்சியை கவிழ்ப்பதற்காக, அதாவது இராணுவத்தின் மூலியமாக ஆட்சியை கவிழ்த்து இவர் கொண்டு வரலான்னு சதி திட்டத்தை தீர்ந்தாராம். உட்காந்து இப்போ மேப்பெல்லாம் போட்டு இந்த பக்கம் பிரித்து பிரித்து பார்த்துருந்தாராம். அதற்காக இவர் வந்து கைது செய்திருக்கிறார். இதற்கு அமெரிக்கா பெரிய அளவுக்கு உடந்தையாக இருக்கிறதுன்றதையும் நம்ம பார்க்க முடியுது. அதாவது போல்சோனாரோ அவர்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. எதிர்க்கட்சிகளை முடக்குகின்ற அடக்குகின்ற செயல்னு அங்கே ஓடி வந்து ஆதரவு கொடுக்குற நீங்கள் எதிர்கட்சியே இல்லாமல் அங்கே ஒருத்தர் உட்காந்து சர்வதிகாரம் படிச்சிருக்கிறாரு ஜெலன்ஸ்கி. ஆனால் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலன்றது கூடுதல் தகவல். தைவான் தைவான் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான பயிற்சிகள்ங்க, சாதாரண பயிற்சிகள்லாம் கிடையாது. வேறு விடத்த வேங்கையான பயிற்சிகள். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, தைவானை சுற்றி இந்த பக்கம் பச்சை கலரும் காக்கி கலரும் இருக்குல்ல, அந்த இடத்துலலாம் அமெரிக்கானுடைய சிஸ்டத்தை வைத்து அவங்க ஹெச்ஐஎம்ஏஆர்எஸ் இதெல்லாம் வந்து கொடுத்தாங்கல்ல, அது எல்லாத்தையும் வந்து பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகள் சீனாவை அடித்து நொறுக்க முடியுமான்ற அளவுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து தைவான் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நம்ம அவங்க தயார் நிலையில் தான் இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. அடுத்து நம்ம இந்தியாவுடைய தகவலை வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிடலாம். ஒரு வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள் பக்கத்தில், அதுக்குள்ள நான் மற்ற செய்தியை முடிச்சிடுறேன். ஒன்று வந்து இஸ்லாமாபாத் பாகிஸ்தானில், இன்னொன்று வந்து ஜின்ஜியாங் ப்ராவினன்ஸ் சீனா. இந்த இரண்டு இடத்துல மிகப்பெரிய ஃப்ளட்டு. இன்னொன்று பிலிப்பைன்ஸ், இந்த இடத்துலையும் ஃப்ளட்டு. இதில் அதிகமாக பிலிப்பைன்ஸில் இந்தோனேசியா, இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது பாகிஸ்தான். பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகளை சந்தித்து இருக்கிறதுன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வீடியோ பதிவுகள் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருக்கும், அதை பாருங்கள். பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னொரு தகவல் சொல்கிறேன். India MiG twenty one fighter jet இருக்கு இல்லையா, அதை வந்து அறுபத்தி இரண்டு வருட உழைப்புக்கு அப்புறம் ஓய்வு கொடுக்குறாங்க அதுக்கு. ஏன்னா சமீபத்தில் கூட அடுத்தடுத்த விபத்துகள் உள்ளாக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அஃபீஷியலாக ஜாயிண்ட் ஆகுது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி இதுக்கான ரிட்டையர்மெண்ட் வயசை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பெரிய ஃபங்க்ஷனாகவே கொண்டாடுறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த மிக் டுவெண்ட்டி ஒன் பார்த்தோன்னா கார்கில் வார்னும் சரி, அப்புறம் வந்து பால்காட் ஸ்ட்ரைக்கு, இந்த மாதிரி நம்மளோட உற்ற துணையாக இருந்து தாக்குதல் நடத்தும் போதும் சரி, எதிரிகளை வீழ்த்துவதற்கும் பெரிய அளவுக்கு நம்ம உற்ற துணையாக இருந்து இடையில நடந்த யுத்தத்தில் அனைத்தும் வெற்றி பெற்ற மாபெரும் சாதனை படைத்த மிக் டுவெண்ட்டி ஒன் ஓய்வு பெறுகிறது இவர் ஆனர்ன்ற மாதிரி வந்து பெரிய ஒரு செலிப்ரேஷனை கொண்டிருக்காங்க, கொண்டாடுறாங்க ஒன்று.
இரண்டாவது, தெஹ்ரிக்கே தாலிபான்கள் மிகப்பெரிய ஒரு வீடியோ பதிவு, ஒரு நாலு நிமிஷம் வீடியோ பதிவாக இருக்கனால உங்களுக்கு என்ன தகவல் சொல்லிடுறேன். பாகிஸ்தானுடைய இராணுவம் இருக்காங்கல்ல, அவங்கள எல்லாத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவங்க மீது தாக்கல் நிகழ்த்தியது. அதுக்கப்புறம் ஒரு குரூப்பையே கைது பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் அவங்கள எப்படி நாங்கள் பிடிச்சோம், அவங்க எப்படி நாங்கள் தாக்கல் நடத்தி முறியடிக்கிறோன்ற மாதிரி ஒரு பெரிய வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க தெஹ்ரிக்கே தாலிபான்கள். தொடர்ந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கான ஒரு தலைவலியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். இந்தியாவுக்கு மாபெரும் சாதனையாக அமெரிக்காவுடைய அட்டாக்கிங் ஹெலிகாப்டர் கிட்டத்தட்ட A sixty four E Apache helicopter வந்து இறங்கியிருக்கிறது. மூணுலேருந்து ஆறு வரைக்கும் ஆர்மி ஏவியேஷனுக்காகவும், அப்புறம் மீதி வந்து இந்த வெஸ்டர்ன் பார்டர் பகுதியில் வந்து நிறுத்த போகிறாங்க. இனிதான் சம்பவமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாரு, ஒரு பக்கம் அட்டாக்கிங் ஹெலிகாப்டர் இந்தியா பகுதியில், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் பகுதியில் அவங்க கொடுத்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம். ஆக மொத்தம் அடிக்கிற நாடும் நம்ம ஆயுதங்களை வாங்க வேண்டும், அடி கொடுக்குற நாடுகளும் நம்ம ஆயுதங்களை வாங்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு அவங்களுடைய திட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.